ஆமாம்.
மண் பாத்திரத்துல உர வச்சு கொடுங்க, சாதம் தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறாரு.
ம்.
இப்ப ரொம்ப பேர் வந்து சாதம் ஊற வச்சு சாப்பிட சட்டி வாங்கிட்டு போறாங்க.
தண்ணி ஜக்கு.
குடிக்கிற ஜக்கு இதுல பாட்டில எல்லாம் இப்ப நீங்க தாகத்துக்கு தண்ணி குடிச்சா ஒரு டம்ளர்ல செம்புல குடிச்சா குடிச்சிருவீங்க. இதை தூக்கி குடிக்கையில ஃபுல்லா குடிக்கிறதுக்கு தோணும். விரதம் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கான தட்டு பிளேட்டு.
தோணும்.
இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பீஸியா வலுவலுன்னு நல்லா இருக்கும்.
நல்லா வலுவலுன்னு இருக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணுறது குவாலிட்டி.
எக்ஸ்போர்ட் பீஸ் குவாலிட்டி. மண்ணுல மாஸ்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
மாஸ்க்கு. சரிங்கம்மா.
இது ஆண் பெண். இது வந்து கல்யாணத்துக்கு யூஸ் பண்ற அரசாணி பானை. சட்டி ஃபுல்லா போனதும் குழம்பு வைக்கலாம்.
ஆ.
10
வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அருமையான ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மண் சார்ந்த பாத்திரங்கள், நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே மண் சார்ந்த இதுலேயும் வந்து மண்பாண்டங்கள்லேயும் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது. வீட்டில் பூஜைக்காக இருக்கட்டும், வீட்டுக்கு அன்றாட பயன்படுத்த பாத்திரங்களாக இருக்கட்டும், நம்ம இன்னைக்கு வாட்டர் கேன்லாம் பிளாஸ்டிக் இந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். இது எல்லாமே மண்ணால் ஆன அனைத்து பொருட்களுமே இந்த இடத்துல நம்மளுக்கு கிடைக்குது. இந்த கரெக்டாக அந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சர்வே காலனி அந்த இடத்துல இருக்குது. நம்ம அழகர் கோயில் போகிற வழியில சர்வே காலனின்ற இடத்துலயே இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக இந்த வீடியோவில் அதான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஃபேன் சுத்தினாலும் விளக்கேற்றி வச்சு இதை மூடி வச்சுக்கலாம்.
வாங்க. அணையாது.
அணையா விளக்கு. இது பத்தி சொறி வைக்க.
சரிங்க.
ஒவ்வொரு மாடலுக்கான விளக்கு அனைத்தும் இருக்கு.
சரிங்கம்மா, சொல்லுங்க.
எங்கம்மா கம்ப்யூட்டர் சாம்பிராணி? இது கம்ப்யூட்டர் சாம்பிராணி இப்போ ஏத்துறாங்கல்ல, அது கறி பிடிக்காம இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்குள்ள வச்சு மூடி வச்சுக்கலாம்.
மூடி வச்சுட்டு நல்லா இதாக கறி பிடிக்கும்.
கறி பிடிக்க இதுல கறி பிடிக்கும், வீட்டுல சுத்தமா இருக்கும் கறி இல்லாம.
நம்ம வீட்டில் கறி
பாட்டிலாம் காமிங்க.
பாட்டில் ஐட்டம் இருக்கு.
பாட்டில்
பாட்டில் இது எல்லாமே பாட்டில் தண்ணியெலாம் ஊற்றி வச்சுக்கலாம்.
பாட்டில் இது ஆமா பிளாஸ்டிக் மூடி எங்கேயும் டிராவல் பண்ணையில கூட வச்சுக்கலாம், கொட்டிடாது.
மண்பானையிலேயே ஆனது வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
இது வீட்டில் வச்சு சாப்பிடலாம்.
சரிங்கம்மா.
இது வந்து மெழுகு உள்ளர இருக்கு, துளசி மடம் மண்ணில் அதுல மெழுகு இருக்கு.
ஆ சரி. ஆ ஆ
எரிச்சிட்டு எப்பவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், விளக்கேற்றிக்கலாம்.
சரிங்கம்மா. சரி.
இது தயிர் உர வச்சுக்கலாம், இதுல பாலை உர ஊற்றி வச்சுக்கலாம்.
தயிர் ஊற்றி வைக்கிறது. சரிங்க.
இது கெட்டி தயிராகவும் இருக்கும், சளி பிடிக்காது, நல்லா இருக்கும்.
ஆ ரொம்ப அருமை.
வேற தம்பி என்ன காமி இதெல்லாம் காமிக்கிறீங்களா?
இது நம்ம சட்டிலேயே நிறையா சைஸ், எல்லா சைஸுமே வச்சுருக்கீங்க.
நிறைய வெரைட்டி இருக்கு.
வெரைட்டி நிறையா வச்சுருக்கீங்க.
நான் நிறைய இருக்கு. இதோ பாருங்களேன்.
நிறைய அழகழகாக இருக்குது. நம்ம வடை சட்டி மாதிரியே இருக்குது.
ம் ம் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பீஸியா வலுவலுன்னு நல்லா இருக்கும்.
நல்லா வலுவலுன்னு இருக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணுறது குவாலிட்டி.
எக்ஸ்போர்ட் பீஸ் குவாலிட்டியா. இது 4 கிலோ 5 கிலோ கூட்டு பெரிய கீழே குழம்பு சட்டி பெருசு இருக்கு.
பெரிய சைஸ் இது எல்லாமே பெருசு இருக்குது.
மாடல் மாடலா இருக்கு தம்பி.
அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அழகழகாக இருக்குது.
2 கிலோ மீன் கூட போட்டு குழம்பு வச்சு அழகா.
அழகாக மீன் குழம்பு.
இதுல வச்சுட்டு வேற இதுல வைக்க பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கு.
இது சாமிக்கு வைக்கிறதுக்கு தேங்காய் பழம் வச்சுக்கலாம் தட்டு, மண்ணிலே உண்டான தட்டு.
சரிங்க.
இது இப்ப விரதம் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கான தட்டு பிளேட்டு.
நம்ம சில்வர் இந்த பாத்திரம் பயன்படுத்துறதுக்கு நம்ம இந்த மண்பாண்டங்கள் ரொம்ப
துளசி மட வகை நிறைய இருக்கு.
துளசி மாடம்.
துளசி இருக்கு மாடம், துளசி மாடம். இது இதுல சட்னி வச்சுக்கலாம், தயிரும் வச்சுக்கலாம்.
சரிங்கம்மா. சரிங்க.
சாதம் ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு, பழைய சோறு சாப்பிட்றதுக்கு உகந்தது. தேங்காய் சட்னிலாம் கெட்டு போகாது. இது உருளி, தண்ணி ஊற்றி பூ போட்டுருக்கிற உருளி.
சரிங்க.
இந்த அதை காமிக்க பெரிய துளசி மாடம். இது குபேர விளக்கு, சென்றில் திரி வச்சு ஏத்துறது குபேர விளக்கு.
சரிங்க. சரிங்க.
வேற இது குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்குவாங்க.
சரிங்க.
வேண்டி கோயிலில் இந்த மாதிரி நான் ஆண் பெண் குழந்தை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பொம்மை வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிக்குவாங்க. அதுக்கு வந்தது இந்த பொம்மை. ஆமாம். வேற புத்தர், புத்தர். இது பத்திரகாளி, துர்க்கை, விநாயகர், துர்க்கை, புத்தர், தவக்கிற பொம்மை. இதுவும் குழந்தைக்காக வேண்டிக்குவாங்க. தவக்கிற பொம்மை நான் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு. இந்த மாதிரி. இது ஞான புத்தர்.
புத்தரில் நிறைய மாடல் வச்சுருக்கேன்.
புத்தரில் வந்து இது வந்து ஆசீர்வாதம் பண்ற புத்தர், ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்.
இது வந்து கிழக்கு மாமா திருப்பி வீட்டில் வச்சா வீட்டில் எந்த விதமான சண்டை சத்தம் வராமல் அப்படியே அமைதியாக இருப்பாங்கன்றதுக்கு அர்த்தம். இது உண்டியல், விநாயகர் உண்டியல்.
இது எல்லாமே உண்டியல்.
இது விளக்கு ஐட்டங்கள், அன்ன விளக்கு.
விளக்கு.
அன்ன விளக்கு. இது மச்ச விளக்குன்னு மீன் அவதார விளக்கு. இது கையேந்திர விளக்கு, கையேந்தி விளக்கு.
இயந்திர மாதிரி இருக்கு.
இது எப்படின்னா பாவை, பாவை விளக்கு, பாவை. இது கை கால் வலிச்சு அதுக்காக எனக்கு கை வலி கால் வலி விடணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. இது அந்த பாதை.
சரி.
இது வந்து கைக்கு கை.
கை கை கால்.
இது வந்து அம்மி, உரல், திருகை, இப்படி 6 பொருள் வரும்.
இதில் என்னம்மா?
6 பொருள் வரும். இது வந்து பெண் தெய்வத்துக்கு வீட்டில் வச்சு படையல் பண்ணி சாமி கும்பிடுவாங்க.
ஓ சரிங்க.
6 பொருள் வரும்.
6 பொருள் இதில் வரும்.
ஆமாம், முறம், கூடை, முறம்,
சூப்பராக இருக்குமா? எல்லாமே.
அம்மி, உரல், திருகை, கூடை, முறம், இப்படி
ஆமாம், உரல், திருகை எல்லாமே. இந்த பெண் தெய்வத்துக்கு சாமி கும்பிடுறது.
பெண் தெய்வத்துக்கு உரியது. நம்ம வீட்டில் இருக்க பெண் தெய்வத்துக்கு வச்சு சாமி கும்பிடுவாங்க.
சாமி.
இது வந்து அரசாணி பானைன்னு சொல்லி பேரு, குபேர பானை அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்கம்மா. ம்.
இந்த குபேர பானை வந்து என்னன்னா, இதுல அரிசி, இதுல பருப்பு, இதுல உப்பு நிறைச்சி வச்சிருவாங்க. இது வந்து எப்படி நிறைவா இருக்கோ, வீட்டுல குறைவில்லாம செல்வங்கள் அனைத்து இருக்கும்ன்றது ஒரு ஐதீகம்.
சரி
இது வந்து விசில் குருவி. இந்த குருவி விசில் வந்து தண்ணி ஊற்றி ஊதுனா குருவி சவுண்டு வரும்.
சரிங்கம்மா.
அதுக்காக சந்தோஷத்துல ஊதுறது.
சரிங்க.
இது நுரையீரல் விரிஞ்சு சுருங்குறதுக்கு இது ஒரு இது ஹெல்த், உடல் ஹெல்த்துக்கானது. என்ன காமிக்கிறீங்க? ஃபுல்லா எடுத்து பெல்லெல்லாம் காமிங்க, அலங்கார பெல்லெல்லாம்.
இது அலங்கார பெல்லு.
பெல்ல ஐட்டம் நிறையா இருக்கு, காமிங்க.
அதுபோல் பீங்கான் இதெல்லாம்
செராமிக்.
செராமிக். இதெல்லாமே செராமிக்.
ஆமாம்,
இது எல்லாமே என்னம்மா? இதெல்லாம் மரத்தில்
உட்டுல கரண்டி.
கரண்டி.
இதில் சமையல் பண்ணால் சவுண்டே கேட்காது. அந்த இதெல்லாம் காமிங்க.
பானைகள்லாம் எடுத்துட்டீங்களா?
எல்லாமே செராமிக் தான்.
ஃபுல்லாக செராமிக். 10 கிலோ வரைக்கும் யூஸ் பண்ற அளவெல்லாம் இருக்கு. ஊறுகாய், உப்பு, புளி, மிளகாவத்தை எல்லாம் போட்டுக்கலாம். அக்கினி சட்டி எல்லாமே இருக்கு. ஆயிரங்கண் பானை, ஜாடி, தண்ணி ஜாடி, தண்ணி பானை, பூரா கைவினை பொருள். அது எந்த விதமான கலப்படமே கிடையாது.
இதெல்லாம் அழகு அந்த
ஆமா, குதிரை வெளியில வச்சிருக்கோமே எல்லாம் அந்த மாடலும் காமிங்க.
அப்ப
கோலப்படியா? கோலப்படி காயப்பட தேவையில்லை.
சரிங்கம்மா.
ஆமா, 39 கலர் இருக்கு. ஒயிட்டோட 40 கலரு. காயப்பட தேவையில்லை, சுத்தமான கோலப்படி.
சரி, 150 கலர் வச்சுருக்கீங்க.
39.
இது பூரா விளக்கு,
விளக்கு ஐட்டம், செம்மண், காவி, காவி பொடி.
இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கு. இது இருக்கு
இந்த அரசாணி பானை இதை பாருங்க, கல்யாணத்துக்கு வைக்கிற பானை.
இது கல்யாணத்துக்கு
கல்யாணத்துக்கு யூஸ் பண்ற அரசாணி பானை.
இது பேர் என்னம்மா?
போட்டது ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இப்போ எடுத்துட்டு போவேன்.
வாங்கி வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி யார் கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவீங்க. என்னம்மா நீங்கள் தயார் பண்ணுறது, நீங்கள் டிசைன் போட்டு ரெடி பண்ணி வைக்கிறீங்க.
இது நாங்கள் தயார் பண்றது, நான் டிசைன் போடுறது, ரெடி பண்ணி பானை வரும் நம்மக்கிட்ட, நாங்கள் டெக்கரேஷன் பண்ணிடுவோம்.
இதெல்லாம் என்னம்மா?
அனிமன் தொட்டியக, இது ஃபுல்லாக அனிமன் தொட்டி.
இது எதுக்கு?
செடி வைக்க, செடி வைக்க அழகுக்கு செடி வைக்கிறாங்கல்ல, வீட்டுக்குள்ள எல்லாம் வைப்பாங்க. எத்தனை லிட்டர் பால் காத்த? அப்ப அந்த பானை எடுப்பா, சின்ன பானை.
வீட்டுக்குள்ள வைக்கிற அழகு சரி,
அழகு தொட்டிய செடி வைக்கிறது அனுமன்.
நிறைய இது இருக்கு.
நிறைய டிசைன் இருக்கு.
நம்ம கருப்பு கலர்ல இருக்கு.
போனது இன்னைக்கு ஊற வச்சா கூட ஒவ்வொருத்தரும் தெரியாம இருக்காங்க. பழக்காம அப்படியே குழம்பு வைக்கலாம். போனதும் குழம்பு வைக்கிறதுக்கு.
இந்த இதுல
ஆமா ஆமா, கருப்பு சட்டி ஃபுல்லா போனதும் குழம்பு வைக்கலாம்.
10 இஞ்சி 12 இஞ்சி குழம்பு சட்டி.
ஆ
1 கிலோ 2 கிலோ தாராளமாக பெரிய குடும்பத்துக்கு குழம்பு வைக்கும்.
சரிங்கம்மா.
இது சாதம் வைக்கிறது. இந்த பாருங்க, இதெல்லாம் சாதம் வைக்க.
சாதம்
போனதும் சமைக்க.
எவ்வளோ அது? 250 ரூபா.
ஆமா, 250 கொடு.
சொல்லி கொடுத்தா
இதை எடுத்துக்க. இது 1.25 லிட்டரு பிடிக்கும். எம்மாடி 1.25 லிட்டர். அதெல்லாம் செடி வைக்கிற தொட்டியா, பெரிய தொட்டி, சின்ன தொட்டி, அடுப்பு. இங்க பாருங்க, அடுப்புலயே இந்த மாதிரி உள்ள இந்த இது நாங்க பெசலா வைக்க சொல்றது. இது பெசலா வச்சாத்தே இந்த இது வரும்.
உண்டியல் இதெல்லாம்
270, 250. நாளைக்கு வந்து ஒரு தொட்டி எடுத்து கொடுத்தா
நீ நல்லா இருந்தா அதை எடுப்ப. இது ஃபுல்லா உண்டியல் இல்லையா மாடல்.
250 ரூபா.
இதுதான் நீங்க சொன்ன அந்த இது
அனிமன் தொட்டியை பூரா செடி வைக்கிறது.
நான் 100 ரூபா 150 ரூபா கேட்கணும்னு இருக்கேன், 250 ரூபான்றது.
அது அந்த காலத்துல வித்துச்சு இல்ல, ஏன்னா இல்லை நான் சொல்லுவேன், அப்ப வித்துச்சு.
ஆ
இந்த அம்மி எடுங்க, அம்மி
எங்க இருக்கு?
இந்தா
எல்லாமே
20 ரூபா அரைக்கிற, 10 ரூபா அரைக்காம
கடவுள் சிலைலாம் எல்லாமே இருக்குமா?
கவரை கட்டப்பா.
எல்லாமே இருக்கு.
வாராகி
வாராகியா மண்ணுல கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
இது வந்து மண்ணில் கிடைக்கிறது.
மண்ணு இதெல்லாம் பிளாஸ்டிக்னா சுத்தமான மண்ணு.
சுத்தமான மண் வாராகி எல்லாமே நம்ம மண் சாதம்.
வாராகி வாராகி மண்ணுல இது மாஸ்க்கு, மண்ணுல மாஸ்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதெல்லாமே அது மாஸ்க்கு. சரிங்கம்மா.
இது ஆண் பெண், இது வந்து ஆண், இது பெண் மாஸ்க்கு.
மாஸ்க்கு எனக்கு கிடைக்கணும் இந்த மண்ணில் செஞ்ச பொருள்லாம் என்னன்னா
அக்கா தண்ணியில ஊற வை, கழுவிட்டு முட்டி எண்ணெய் தடவி ஊற வை.
ம் நாங்கள் எண்ணெய் தடவிட்டு தண்ணிக்குள்ள விட
எண்ணெயை தடவை கூட வேணாம், முட்டி எண்ணெயை ஊற்றி வடிச்ச எண்ணெயை அரிசியை கழுவி ஊற்று.
ஊற்றி வைக்க.
நாளை காலையில சூடு பண்ணு.
ஆ இப்போ நான் பால் காய்ச்சணுமே, மாடு கண்டு ஓட்டு அதுக்கிட்டேன்.
ஆமா, அது எங்க ஆளுங்க கோனார் வீடு பூரா. இது 3 சைஸ் இருக்குயா.
3 சைஸ் இது.
3 சைஸ் அம்மி இருக்கு.
சரிங்கம்மா. இது என்ன காளிலாம் இருக்கும்? காளி பொம்மைலாம் வச்சுருக்காங்க.
என்னையா?
காளி காளி, விநாயகர், துர்கா,
விநாயகர் எல்லாம் துர்க்கை எல்லாம் இருக்காங்க ஐயா. புத்தர், தலை புத்தர், தலை புத்தர்.
தலை,
இது மண்ணு, யானை உண்டியல் மண்ணு மண்ணு.
இது மண், மண் எல்லாமே.
இதுல தயிர் பானையில ஜக்கு, ஜக்கு தண்ணி குடிக்கிற ஜக்கு.
என்னம்மா ஜக்கு என்னம்மா? ஆ, ஜக்கு
இதுல பாட்டிலாம் இப்ப நீங்க தாகத்துக்கு தண்ணி குடிச்சா ஒரு டம்ளர்ல செம்புல குடிச்சா குடிச்சிருவீங்க. இதை தூக்கி குடிக்கிறத ஃபுல்லா குடிக்கிறதுக்கு தோணும், உடம்பு எனர்ஜி கிடைக்கும் நல்லா.
தோணும். சூப்பர்.
அதே போல பழைய சாதம் உர வச்சு சாப்பிடலாம், ஊற வச்சு நல்லா. இது தயிர் பானை,
சரிங்க. தயிர் பானை
தயிர் பானை புளிக்காம இருக்கும், பிள்ளைகளுக்கு சளி பிடிக்காது, அந்த மாதிரி புளிக்கவும் செய்யாது.
புளிக்காமல் இருக்கும். ஆமாம், இப்போ நிறைய ஃப்ரிட்ஜில் வச்சு நிறைய சமைக்கிறது.
அது கெடுதல் தானே. டாக்டர் சொல்லி அனுப்பி விடுறாரு, குழந்தைக்கு தயிர் கொடுங்கன்றாரு.
ஆமாம்மா,
ஆனா தயிர் வந்து பிரிட்ஜில் இருக்கிறத எடுத்து கொடுக்காதீங்க, மண் பாத்திரத்துல உர வச்சு கொடுங்க, சாதம் தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறாரு.
ஆமாம். ம், சரிங்க.
இப்ப ரொம்ப பேர் வந்து சாதம் ஊற வச்சு சாப்பிட சட்டி வாங்கிட்டு போறாங்க, வாங்கிட்டு போறாங்க நிறைய.
வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்து வாங்க. மக்களுக்கு முதக்கி நல்லா.
மண்ணு விலை கூடிருச்சு, அதுதான் கஷ்டம் இப்ப.
சரிங்க. வேற
மண்ணு விலை கூட, விறகு இதெல்லாம் வாங்கி சூளை வைக்கிறாங்க. இந்த பெல்லெல்லாம் பாருங்களேன், சுத்தமான மண்ணிய மண்ணு, இது மண்ணு, மண்ணு.
ஆமாம், மண், சுத்தமான மண்ணிலே செஞ்ச பெல்லு.
இது மேலதான் செராமிக் கோட்டிங்.
சரிங்க.
இது வந்து அழகுக்கு ஐயா, அழகுக்கு என்ன, வீடு நல்லா சுத்தமா வாசப்படி நல்லா இருந்தா தான் மகாலட்சுமி உள்ள வரும்.
ஆமாம்மா, கண்டிப்பாக.
இந்த கண்டிச்சி பொம்மை அதையும் காமிங்க.
பொம்மை.